ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
കഴിക്കാൻ പറ്റേ.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
അല്ലാതെ ഇത് ഭയങ്കര സിമ്പിൾ ആയി പോയി.
நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எல்லோரும் ஈஸ்டர் பெருநாளை கொண்டாடும் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.
പെട്ടെന്ന് പെട്ടെന്ന് കണ്ടുപിടിച്ചു. ഇത്രയും നമ്മൾ പ്രതീക്ഷിച്ചില്ല. അതുകൊണ്ട് ഞാനൊരു ഗെയിം നിങ്ങൾക്ക്
எல்லா கிறிஸ்தவ மக்களுக்கும், அது இல்லாதவங்களுக்கும் எல்லாருக்குமே நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணி.
വേറെ ഒന്നുമല്ല, ഇത്രയും ഫുഡ് ഉണ്ട്, ഇത്രയും ഫുഡ് കഴിക്കണമെങ്കിൽ നമ്മൾ ദഹിക്കണം. അത് നല്ല കഴിക്കാനുള്ള ഓൾറെഡി ഉച്ചയ്ക്ക് വന്നതാണ്.
கொஞ்சமாக அதோட எலும்பெல்லாம் எடுத்து கொஞ்சம் கிரேவி மாதிரி செய்கிறோம்.
നോക്ക്, ഇന്ന് ഞാൻ ഗെയിം പറയാം.
அதை தான் இன்றைக்கி நம்ம ரெசிபி இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப ஓவராலாம் கிடையாது.
അതായത് നമുക്ക് ലേഡീസിനെ ഇരുത്താം, ചെയറിലിരിക്കാൻ വേണ്ടി.
ஒரு அரை கிலோ மட்டன் தான் வாங்கினேன். அதே கெஞ்சி கூத்தாடி எங்கள் வீட்டுக்காரர் வாங்கின்னு வந்தார்.
ഓപ്പോസിറ്റ് ടീമിലെ ഒരു ബോയ് വന്നിട്ട് ചെയറിൽ കയറും.
அதுவே அழுதுக்குன்னு வாங்கின்னு வந்தார். 500 ரூபாவா அரை கிலோ அப்படின்னு சொல்லி வாங்கின்னு வந்தார்.
അപ്പൊ നമ്മള് കാർഡ് ആ കാർഡ് ഇടുന്നത് നിങ്ങൾ വായിക്കണം.
அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
പക്ഷെ ആ കാർഡിൽ ഒരു ചെറിയൊരു സർപ്രൈസ് ഉണ്ടാവും.
வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். எப்பவும் செய்கிற மாதிரி தான் செய்கிறேன்.
അത് ആ സമയത്ത് അത് നമുക്ക് തുടങ്ങാം. പെട്ടെന്ന് കഴിച്ചാൽ കഥ കഴിക്കേണ്ടി വരും.
நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். ஓகே, எல்லாருக்கும் மீண்டும் சொல்லிக்கிறேன், உயிர்த்த ஆண்டவரின் இயேசு கிறிஸ்து பெருவிழாவை கொண்டாட எல்லா மக்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பாய்.
ഇവിടെ തീരെ ശക്തി വേണ്ട.
வாங்க ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். மட்டன் அரை கிலோ எடுத்துருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பெல்லாம் இருக்கும். இந்த எலும்பு வச்சு தான் நம்ம கிரேவி செய்ய போகிறோம். குக்கர் வச்சுருக்கோம். அதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். இதில் இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுடலாம். போட்டு இது கூடவே வதக்கிட்டே இருக்கலாம். சிம்மிலே வதக்குங்க. இந்த அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டுடலாம். பிரிஞ்சி இலைலாம். வெங்காயம் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போடலாம். இதில் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். நான் 2 டீஸ்பூன் போடுறேன் இஞ்சி பூண்டு. 3/4 கிலோ அரிசி இல்லை, அதனால நான் 2 டீஸ்பூன் போடுறேன். இது நல்லா வதக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை போட வரைக்கும், பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த அந்த வதங்கியிருக்கு பாருங்கள், ஒரு தீயல் இல்லாமல். இது சிம்மிலே வதக்கணுங்க, செம்மையாக இருக்குங்க. சிம்மிலே வதக்குனா அந்த வாசனையெல்லாம் பிடிச்சி பிரியாணி அப்படியே அருமையாக இருக்குங்க. இது மாதிரி ஒரு வாட்டி செய்யுங்க. ரொம்ப அவசரப்பட்டு செஞ்சோம்னா எந்த ஒரு குழம்பும் சரி, எந்த ஒரு டிஷ்ஷும் சரி நல்லா இருக்காது. அதெல்லாம் ஃப்ரைட் ரைஸுக்கு தான் வந்து அனல் கூட்டி செய்வாங்க. இதெல்லாம் நம்ம வீட்டில் செய்கிற மினிமம் சாப்பாடு தான் இது. அதாவது பிரியாணி இந்த மாதிரி இடம் பிரியாணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தைசால வந்து வச்சு செஞ்சோம்னா அதை அனல் கூட்டி செய்யலாம். இது நம்ம வீட்டில் செய்யும்போது கொஞ்சம் சிம்மு பண்ணிவிட்டு மெதுவாக பொறுமையாக செஞ்சோம்னா அருமையான பிரியாணி கிடைக்கும் நமக்கு. இது நல்லா வதங்கி வரட்டும். இதில் 2 பச்சை மிளகா போடலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன் நான். கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பெரிய தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்துருக்கேன், அதே தான் போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கட்டும். உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். இதை உப்பு போட்டு மூடி போட்டு அப்படியே வேக விடலாம். இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகி வரட்டும். தக்காளி இதுலேயே தக்காளி போட்டுக்கலாம். இன்னும் நல்லா வதக்கி விடலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், மிளகா பொடி, மிளகு பொடி, இதை நல்லா வதக்கிடலாம். இந்த எலும்பை தூக்கி இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மஞ்சள் போட்டுக்கலாம், மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். தண்ணி ஊற்றிக்கலாம் இதில். இது வந்துட்டு இந்த நம்ம எலும்பு மட்டும் தான் போட்டிருக்கோம். இது நல்லா வெந்து வரத்துக்காக ஒரு 8 விசில் போடலாம். இது நல்லா வெந்து வரணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இதை நல்லா வதக்கிக்கலாம். ஆட்டுக்கறி இதில் போட்டுட்டோம். இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். போடும்போது எடுத்தங்க அந்த வீடியோவை, அப்படியே என்னன்னு தெரியல கட் ஆகிடுச்சு. ஹீட் ஆகுதுங்க இந்த ரூமில், ஹீட் ஆகுது. அதனால் வந்து மொபைல் வந்துட்டு ரொம்ப யூஸ் பண்ண முடிய மாட்டேங்குது இந்த ரூமில் ஹீட் ஆகுறதால. இப்போ இந்த ஆட்டுக்கறி வேகிற அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக விடலாம். முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக விடலாம். ஒரு டம்ளர் கூட வேண்டாங்க, அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு வேக விடலாம். வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இது சுண்டி வரும்போது நம்ம இந்த அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஆட்டுக்கறி நல்லா வேகணுன்றதுக்காக தான் இது தனியாக அப்படியே அந்த அந்த மசாலாலாம் அந்த ஆட்டுக்கறியில் பிடிக்கணுன்றதுக்காக தான் நம்ம இப்படி வேக வைக்கிறோம். இப்போ இது நல்லா வேகட்டுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. மூடி போட்டு இது ஒரு 8 விசில் வர வரைக்கும் வேக விடலாம். பாருங்கள், இந்த கறி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரிசியை போட்டுக்கலாம்.
இப்போ இதில் நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். எலுமிச்சை பழத்தை ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி புதினாவை இதில் போட்டுக்கலாம். இது கிண்டி விடலாம் நல்லா. இது கொஞ்ச நேரம் அப்படியே மூடி விடலாங்க. கொஞ்சம் கொத கொதன்னு ஆகும்போது நம்ம மூடி போட்டு வேக விடலாம். பாருங்க, நல்லா எலும்பெல்லாம் வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது தேங்காய் அரைச்ச கிரேவி தாங்க. இது தேங்காய் போட்டுட்டு கிரேவியாக செஞ்சுருக்கேன். இப்போ வந்துட்டு அதில் வந்துட்டு மட்டன் பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. அவ்வளோதாங்க. இது இப்போ இது இறக்கிடலாம், சேவ் பண்ணிக்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மட்டனே காணுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கார என்கிட்ட காசு இருந்தால் நான் கொஞ்சம் அதிகமாக போடுவேன் மட்டனை. அவர் வாங்கின்னு வந்தார், இது போதும்னு சொல்லிட்டு. மட்டன் வாசனை இருந்தால் போதும்னு. மட்டனை காணோம், எங்கே இருக்குதுன்னே தெரியல. பார்த்தீங்களா தெரியும். சரி, ஓகே, இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
കുറിച്ച് സുഡോക്ക് കേട്ടിട്ടില്ല.
பாருங்க பிரியாணி இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம் நம்ம.
ലോകത്തിലെ ഏറ്റവും കൂടുതൽ റിഫ്ലക്സ് ആക്ഷൻ ഉള്ള ജീവികളാണ്. എന്റെ കാര്യം വലിയ കാര്യമായിട്ട് എടുത്തിട്ട് പോയിട്ട് തോറ്റു വന്ന ആളല്ലേ? ഒരു ചാൻസ് കൊടുക്കണം. ഇതിൽ ജയിക്കാൻ പറ്റും നോക്ക്. Okay, I show you one thing. ഇതെന്താ അത്? വെറും പൂവല്ല, കോയപ്പറമ്പന്റെ പടം. ദാ, ഇതൊരു ഗ്ലാസ്. എന്നോട് ചോദിക്കുന്നു.
ഞാൻ പിന്നെ എന്താ ചെയ്യണ്ടേ?
എന്തായാലും രണ്ട് ഗ്ലൗസ് ഇട്ടല്ലേ. പുറത്ത് കുറച്ച് ചാണകം ഇരിപ്പുണ്ട്, വാരി ചെടികൾക്ക് ഇട്ടിട്ട് വാ.
എന്തൊരു കഷ്ടം.
ആ, നൈസ്.
ആ പെൺകുട്ടിയെ കണ്ടോ? നല്ല ഭംഗിയുള്ള കണ്ണുകൾ. ഏയ്, പെട്ടെന്ന് നോക്കല്ലേ, കാഷ്വലായി നോക്കിയാൽ മതി.
அருமையாக இருக்குது.
ശരി, ഭംഗിയുള്ള കണ്ണുകൾ. പക്ഷെ ആ കണ്ണുകൾ ആരെ പ്രതീക്ഷിച്ചിരിക്കുകയാണ്.
இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி
ആരെയാ?
ആരെ?
பாருங்கள். ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ഇതെങ്കിലും ഒരു പെങ്കൊച്ച് ചുമ്മാ ഒറ്റയ്ക്ക് ഇരുന്ന് കഴിഞ്ഞാൽ മൊത്തം കാണുമ്പോ അവളോട് കുറച്ച്.
അപവാദമൊന്നുമല്ല, it's a fact.
அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக வருகிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். இது வரைக்கும் பார்த்த இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
പക്ഷെ ജാക്കിനെങ്ങനെ മനസ്സിലായി ആ പുള്ളിക്കാരത്തി?
Thank you for வாட்சிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கு? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் வந்து ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறேன். எல்லாருக்குமே உயிர்த்த இயேசுவின் இன்றைய நாள் நல்ல ஒரு எல்லார் வீட்லேயும் ஆண்டவர் உயிர்த்து எழட்டும் அப்படின்ற விசுவாசத்தோடு எல்லாரும் சந்தோஷமாக இந்த ஈஸ்டர் நாளை கொண்டாடுங்க. Okay, bye bye.